மக்களே, இன்றைய நினைவலை நிகழ்ச்சியில் நான் கல்லூரியில் பயின்ற காலத்தை நினைந்து மகிழ்கின்றேன். எனது தூய சவேரியார் கல்லூரி பாளையங்கோட்டையை நினைக்கும் பொழுது அன்பே வடிவான ஃபாதர் ஆண்டோ அவர்களும் எனக்கு வாழ்க்கையின் வழிகாட்டியாக திகழ்ந்த இன்பராய் சார் அவர்களையும் சுதந்திரம் என்ற பெயரை சூட்டிக்கொண்டு எங்களுக்கு முழு சுதந்திரமும் கொடுத்த லிபர்டி வி ராயன் சாரையும் சாந்த குணமே படைத்து சாந்தகுமார் என்ற பெயர் கொண்ட சாந்தகுமார் சாரையும் எங்களுக்கு முழுமையாக ஞானத்தை வழங்கிய மாது ஞானையா என்ற சாரையும் இந்த நாளிலே நான் நினைத்து பார்த்து எனது பணிவான வணக்கங்களை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் இன்று மகிழ்ச்சியாக இருப்போ இருக்கின்றோம் என்றால் அதற்கு காரணமே எங்களது ஃபாதர் ஆண்டோ அவர்களும் இந்த ப்ரொஃபஸர்களும் தான். பட்டி தொட்டி எல்லாம் இருக்கும் என்னை போல ஏழை மாணவர்களும் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் கல்லூரியை ஆரம்பித்து இயங்கிக் கொண்டிருக்கும் சென்ட் சேவியர்ஸ் காலேஜும் அதனுடைய நிர்வாகத்திற்கும் எனது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவலையில்லாமல் பெற்றோர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தில் வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்த காலம்தான் கல்லூரி பருவம். அந்த காலம் மாறி இப்பொழுது நாம் சம்பாதித்து நாம் சம்பாதித்ததனால் அதை சிக்கனமாக சேர்த்து நம் பிள்ளைகளையும் உயர்கல்விக்கு அனுப்பி அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து பேரன் பேத்திகளையும் கண்டு நாம் இன்று வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தூய சவேரியார் கல்லூரியை நினைக்கும் பொழுது என்னுடைய வகுப்பறையில் உள்ள ஏபிசி என்று சொல்வார்கள், அதாவது ஏ பெனடிக்ட் சார்லஸ், காளியப்பன், சுதந்திர போராட்ட பெயரை கொண்டிருக்கும் சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் சக மாணவ மாணவிகளை நான் நினைத்து பார்க்கும் பொழுது மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் அது ஒரு பருவம். அந்த பருவத்தில்தான் உண்மையான மகிழ்ச்சி என்பது நமக்கு கிடைத்தது. அதன் பிறகு நாம் வேலைக்கு வந்த பிறகு காலச்சக்கரத்தில் சுழன்று நாம் எல்லோரும் வெவ்வேறு மாவட்டங்களில், வெவ்வேறு மாநிலங்களில், வெவ்வேறு நாடுகளில், உலகில் எங்கெங்கோ சென்று இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திடீரென்று ஒரு நாள் நான் என்னுடைய நண்பனிடம் பேசினேன் அலைபேசியில். மக்கா, பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க? மக்கா, ஒரு பையன் கனடாவில் இருக்கான், ஒரு பிள்ளை லண்டனில் இருக்கா, ஒரு பையன் அமெரிக்காவில் இருக்கிறான் என்று கூறினான். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அமெரிக்கா, லண்டன் என்ற நாடுகளை நாம் உலக வரைபடங்களில் தான் பார்த்திருக்கின்றோமே தவிர நாம் சென்றதில்லை. ஆக இன்று நமது நண்பர்களின் பிள்ளைகள் எல்லாம் உலகத்தின் வெவ்வேறு நாடுகளில் சென்று அவர்களது திறமையால் மிகவும் மகிழ்ச்சியாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கின்றார்கள் என்று கேள்விப்படும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அதை நாம் அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது இன்னும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆக நான் இன்று ஓய்வெடுக்கும் பொழுது திடீரென்று யோசித்து பார்த்தேன் என் கல்லூரி நாட்களை. எங்களுடைய நட்பு எங்கள் வகுப்பறையை தாண்டி பாட்டனி, ஜுவாலஜி குரூப்பில் உள்ள மாணவ மாணவிகளிடமும் நாங்கள் நிறைய விஷயங்களை பேசி பகிர்ந்து கொண்டுள்ளோம். அதையெல்லாம் இன்று நினைத்தாலும் மகிழ்ச்சி பொங்குகின்றது. ஏனென்றால் நினைவுதான் மனிதனுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். மனிதன் நினைவுகளால் தான் வாழ்கின்றான் என்று ஒரு கூற்று உண்டு. அதை நான் உண்மையில் நம்புகின்றேன். இன்று நாம் நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களையோ நம்மிடம் பயின்ற சக மாணவ மாணவிகளையோ ஏதாவது ஒரு காரணத்திற்காக அவர்களை பார்க்க முடிவதில்லை. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் ரீயூனியன் என்று ஒரு கன்செப்ட் வைத்திருக்கின்றார்கள். அதன் மூலம் நிறைய பேர்கள் பள்ளிக்கூடத்திலோ கல்லூரியிலோ பயின்ற மாணவ மாணவிகளை முப்பது நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு பிறகும் சந்திக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அது எங்களுக்கு இன்னும் வரவில்லை. அதாவது நாங்கள் nineteen eighty three eighty six eighty eight batch, எங்களுக்கு இன்னும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. கிடைக்கும் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் நம்பிக்கையுடன் இருந்தால்தான் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆக இப்பொழுதும் அந்த நாட்களை யோசித்து பார்த்தால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்று நான் ஏன் கூறுகின்றேன் என்றால், அந்த காலங்களில்தான் சம்பாதிக்காமல் வாழ்க்கையை அனுபவித்த ஒரு காலம். இப்பொழுது என்னவென்றால் நமக்கு நிறைய பொறுப்புகள் வந்துவிட்டன. முதலில் வேலை தேடுவது, பின்னால் திருமணமான பிறகு பெற்றோர் ஸ்தானம் வந்துவிட்டது. இப்பொழுது தாத்தா பாட்டி என்ற ஸ்தானத்தில் நாம் இருக்கின்றோம். ஆக உங்களுக்கு வயது ஆக ஆக உங்களது பொறுப்புகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் இந்த வேளையிலும் நீங்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலத்தை யோசித்து நினைத்து பார்த்தால் உங்களுக்கு மிகவும் சந்தோஷம் கிடைக்கும். ஏனென்றால் நாம் பள்ளி கல்லூரிகளில் வாழ்ந்த நாள்களை நினைத்து பார்க்கும் பொழுது நாம் நம் உலகையே மறந்து விடுகின்றோம், அந்த உலகத்திற்கு சென்று விடுகின்றோம். ஆக எல்லோரும் நீங்கள் பயின்ற பள்ளிக்கூட வாழ்க்கையாக இருக்கட்டும், கல்லூரி வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து நினைவினால் மகிழ்ச்சி பெறுங்கள். நினைவே சந்தோஷத்தை கொடுக்கும். ஆக இன்றைய நினைவலைகளில் நான் என் கல்லூரியில் மகிழ்ந்த நாட்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டது போல நீங்களும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். பகிர்ந்து கொள்ளும் பொழுது உங்களது மகிழ்ச்சி இரட்டிப்பாகிறது. ஆகவே நினைவே மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.